Modern Tamilnadu பார்வையாளருக்கு வணக்கம். நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மனித உரிமை செயற்பாட்டாளர், முன்னாள் விடுதலை புலிகளினுடைய போராளி திரு கஜன் அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம் தமிழ்நாட்டு உறவுகள், மாடம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சமீபத்துல நீங்க ஒரு தொலைக்காட்சிக்கு கொடுத்த நேர்காணல் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா பேசப்பட்டு இருக்கு. என்னன்னா, தமிழ்நாட்டில் இருக்கும் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் சீமான் அவர்கள் பெரியார் குறித்து பேசிய அந்த வார்த்தைகளுக்கு விடுதலை புலிகளுக்கும் அதற்கும் உடன்பாடு இல்லை அப்படின்ற இடத்துக்கு நீங்க அந்த அறிக்கையை சொல்லியிருந்தீங்க. தற்பொழுது அவர் பெரியார் குறித்து பேசுகிறார், குறிப்பா திராவிட இயக்கங்கள் குறித்தும் திராவிட கட்சிகள் குறித்தும் பேசுகிறார். அந்த நிலைப்பாட்டில் விடுதலை புலிகளுக்கு உடன்பாடு இல்லை அப்படின்ட்டு விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து ஒரு தோழர் பேசுறது ரொம்ப புதியதாக இருக்கு. ஏன் அந்த நிலைப்பாடுக்கு நீங்க போனீங்க தோழர்?
இல்ல, முதலாவது தமிழ்நாட்டு உறவுகள் இந்தியா மத்திய அரசு ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். 2009 மே 17 சூரிய உதயத்துக்கு முதல் தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர், எங்கட தமிழீழ தேசிய தலைவர், எங்கட ஒட்டுமொத்த தமிழர்களுடைய தலைவர் வீரச்சாவடைந்து விட்டார். அதன் பின்னர் இன்று வரையும் விடுதலை புலிகள் என்று சொல்லி யாருமே அடையாளப்படுத்தி எந்த ஒரு அறிக்கையும் வரையில. பல பல முகங்கள் வருது, அது உண்மையானது கிடையாது. இந்த நிலப்பாட்டுல கடந்த சில வாரங்களாக இந்த தந்தை பெரியாரை பற்றி பெரும் சர்ச்சைகள் அங்க போய் கொண்டிருக்கு. அதை நாங்கள் பார்த்தோம். நாங்கள் அதுல சில இடத்துல வந்து சீமான் அவர்கள் வந்து 2008ஆம் ஆண்டு பிப்ரவரி நான் போய் என் தேசிய தலைவன் என் பெருந்தலைவனை பார்த்த பின்புதான் இந்த திராவிட கும்பல், திராவிட திருடர்களை பற்றி எனக்கு தெரிய வந்தது. நானும் திராவிடத்துல இருந்தனால் இன்றைக்கு நான் தமிழ் தேசியமாக இருக்கின்றேன் என்று அவர் அதில் குறிப்பிட்ட விடயம் வந்து மிகவும் எங்களுக்கு ஒரு வேதனையை தந்துள்ளது. என்னவென்றால், எங்களோட விடுதலை போராட்டம் ஆணி வேராக இருந்தது தமிழ்நாடு. இந்தியா மத்திய அரசின் அனுசரணையோட தமிழ்நாடு அரசும் தமிழ்நாடு மக்களும் தான் எங்களுக்கு ஆணி வேராக இருந்து 10 பயிற்சி முகாம், அதாவது 8 இல்ல, 8 விட்டு 9 10, ஏன்னா 8ஆம் இலக்கம் விடுதலை புலிகளுக்கு பொருத்தம் இல்லை. அதால 7 1ல இருந்து 7 வரையும், அப்புறம் 9 10 இந்த பயிற்சி முகாம்ல 2 பயிற்சி முகாம் வந்து ஒன்று முதலாவது இந்தியா கொடுத்தது. அப்ப இந்த இந்தியாவுல பயிற்சி எடுத்த போராளிகள் வந்து இரண்டாவது பயிற்சி முகாமை இந்தியாவில அனுசரணையோட நடத்தினது. இந்த 3 4 5 எல்லாம் குளத்தூர் மணியண்ணன் என்ற சொந்த நிலப்பரப்புல அங்க பயிற்சி நடந்தது. அந்த பயிற்சி முகாமுக்குரிய சகல அனுசரணையும் இந்த திராவிடம் என்று சொல்ற ஆட்கள் நாங்கள் அந்த நேரம் கேள்விப்படல. ஒட்டுமொத்தமாக தமிழின உணர்வாளர்கள்லாம் நாங்கள் கேள்விப்பட்டது. இவர்கள்லாம் இந்த பயிற்சி முகாம் ஒழுங்குகள், உணவுகள், மருத்துவ வசதி சகலதும் வந்து தமிழ்நாடு தான் செய்தது. ஆனால் இதுல வந்து திராவிட திருடர்கள் என்று சொல்ற விடயம் அது எங்கட தலைவர் பத்தவர் சீமானுக்கும் சீமாண்ட கட்சி தொண்டர்களுக்கும் தனிப்பட்ட கருத்து எதுவும் இருக்கலாம். நாங்கள் தமிழ்நாட்டு அரசியலுக்குள்ள வரமாட்டோம். எந்த அரசு ஆட்சியில இருந்தாலும் அந்த அரசிட்ட நான் கையேந்தி நிற்பது வந்து எங்கட தமிழீழ விடுதலை. எங்கட தேசிய தலைவர் மே மாதம் 17ஆம் தேதி 2009 வீரச்சாவு அடைந்தாலும் எங்கட விடுதலை போராட்டம் என்ற இலக்கு அந்த வடக்கு கிழக்கு இணைஞ்ச தமிழர் தாயகம் தமிழீழம் என்ற கோரிக்கை இன்று வரை நாங்கள் சர்வதேச ரீதியாக கொண்டு செல்றோம். அப்ப அந்த கோரிக்கை எந்த அரசு இருந்தாலும் அந்த அரசிட்ட நாங்கள் கையேந்தி நிற்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருப்போம். அதுல தமிழ் தேசிய திராவிடம் என்று சொல்லி எப்பவும் போல. அதோட என்ன ஒரு விடயத்தை சீமான் அதுல பேசியிருந்தார், நாம் பிரபாகரன் பிள்ளைகள் நாங்கள் எங்கேயும் விவாதிக்க பெரியாரை பற்றி வாரம் உண்டு. இப்ப பிரபாகரன் பிள்ளைகள் என்று சொல்லுவதை சீமான் சொல்லல, அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. அவருடைய விடுதலை சார்ந்த விடயம், அவருடைய அறம் சார்ந்த விடயம், அந்த விடயத்துல தலைவரை பாவிக்கலாம். ஆனால் பெரியார் சார்ந்து விவாதிப்பதற்கு எங்கட தலைவரையோ எங்கட விடுதலை இயக்கத்தையோ பயன்படுத்துறத நாங்கள் ஒற்று முழுதாக நாங்கள் அதை எதிர்க்கிறோம். அதை வந்து அந்த அந்த விடயத்தை வந்து அது எந்த இடத்துல இருக்கிற மக்களும் ஒரு மொழி பேசும் மக்களை தாக்குவதற்கு எங்கட தலைவரை நீங்கள் யாரும் பாவிக்க வேண்டாம். எங்களை பொறுத்தவரை சிங்களவன் எங்களுடைய எதிரி, ஸ்ரீலங்கா இனவாத அரசு, இனப்படுகொலை செய்த அரசு எங்களுடைய எதிரி.
ம்.
அந்த அரசை எதிர்ப்பதற்கு நீங்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து வாங்கோ. எங்களுடைய அடையாளத்தை வச்சுக்கொண்டு எங்களுக்கு உணவு வழங்க, மருத்துவ வசதி வழங்க, எங்களோட விடுதலை போராட்டத்தின் ஆணிவேராக இருந்து தங்களோட சொத்துக்களை இழந்து சிறவழிய சென்ற எங்களோட உறவுகள் குளத்தூர் மணிகண்டன், வைகோன்னு, ஓவே ராமகிருஷ்ணன் அப்படி வரிசை வரிசை வரிசையாக சொல்லிக் கொண்டிருக்கலாம்.
ம். ம்.
இவர்கள் எல்லாம் வந்து எங்களுக்கு ஒரு ஆணிவேராக எங்களோட விடுதலை போராட்டத்தை தாங்கி பிடிச்சவ.
ம்.
இன்றைக்கு சீமான் இது பேசுறதால வந்த தம்பி என்ன நடக்குது என்றால், இந்த இவ்வளவு பேரும் ஒதுங்கி போய் நிக்கணும். நிக்கக்குள்ள எங்கட கதவு வந்து அங்க விடுதலைக்குரிய கதவு தமிழ்நாட்டுல மூடப்படும். திமுக அரசுட்டே அதைத்தான் வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு இந்த தீர்மானத்தை கொண்டு வந்து மத்திய அரசுட்ட கொண்டு போய் சேருங்கோ, இங்க ஐநாட்டை கொண்டு வாங்கோன்னு சொல்லி இந்த திராவிட பெரியார் கட்சிகள் எல்லோருட்டையும் நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம்.
ம்.
எல்லாரும் சொல்ற விடயம் வந்து எங்களுக்கு இந்த சீமாண்ட நெருக்கடி எங்களுக்கு வெறும் சிக்கலாக இருக்கின்ற விஷயத்தை எல்லாரும் சொல்லிக் கொண்டிருக்கிறோம்.
ம்.
அப்பதான் நான் சொன்ன விடயம், எக்காரணம் கொண்டும் சீமாண்ட கருத்துக்கும் தமிழீழ விடுதலை இயக்கங்களுக்கும் பல இயக்கங்கள் இருந்து இன்றைக்கு விடுதலை புலிகளாம் போராடினவை யாருக்குமே வந்து சீமாண்ட சொந்த கருத்தே தவிர எங்கட கருத்து இல்லைன்றதை தெளிவாக நான் சொன்ன காரணம் பதிவு.
ஓகே. இப்போ நீங்க பேசும்பொழுது ஒரு வார்த்தை சொல்றீங்க, தமிழக அரசு உதவியோட தான் அந்த போராட்டமும் நாங்க நடத்தணும் அப்படின்னீங்கன்னா, எந்த அரசு உங்களுக்கு உதவி செய்தது?
எல்லோருக்குமே தெரியும். அந்த நேரத்துல வந்து மத்திய அரசாக இருந்தவ வந்து இந்திரா காந்தி அம்மையார் தான் இருந்தவ. அவதான் இந்த பயிற்சி முகாமுக்குரிய ஆதரவு தந்த.
ம்.
அந்த நேரத்துல வந்து எம்ஜிஆர் அவர்கள்லாம் அரசாங்கம் இருந்த எம்ஜிஆர் அரசாங்கம். அப்ப எம்ஜிஆர் இருக்கிற காலத்துல இதுக்குரிய வழிகள் முழுக்களும் பெருந்தொகையான கோடிக்கணக்கான காசுகளை கொடுத்ததுங்கிற தலைவர் கூட சொல்றார், எம்ஜிஆர் தான் தந்தவர் என்று.
ம். ம்.
அதுக்கு பிறகு 87 இந்திய இராணுவத்துக்கும் தமிழ விடுதலை புலிகளுக்கும் தங்களோட விடுதலை இயக்கத்தை காப்பாற்றுவதற்காக தற்காப்பு சண்டை அங்க நடைபெற்றது.
ம்.
இந்தியாவுக்கு எதிராக இல்லை, இந்திய அரசுக்கு எதிராக இல்லை, விடுதலை இயக்கத்தை காப்பாற்றுவதற்காக அன்றைக்கு இருந்த போராளிகள் அந்த எங்கட இருப்பை காப்பாற்றுவதற்காக சண்டை செய்தவ.
ம். ம். ம்.
அந்த நேரத்துல 87 வந்து எம்ஜிஆர் சாவடைந்து முடிய கலைஞர் ஆட்சி வருது. கலைஞர் ஆட்சி வந்த பின்பும் எங்களுக்கு இந்தியா இராணுவத்தால காயப்படுறவ, கால் இழக்கிறவ சகல போராளிகளை கொண்டு வந்து தமிழ்நாட்டுல தான் தனுஷ்கோடி வேணுமோ ஏனைய இடங்கள் கரையோரங்கள்ல கொண்டு வந்து படகுல நிப்பாட்டி எங்களுக்குரிய மருத்துவங்கள் வசதிகள் சகலதும் தமிழ்நாட்டில இருந்து.
ம். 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 ம்.
அப்ப இந்த திராவிட இயக்கங்களை எங்களை தாங்கி பிடிச்சது. எங்கட படகு வரப்போதென்றால் அறிவிச்சால் இந்த குளத்தூர் மணி அண்ணையாக்கள், இந்த உறவுகள், கோவை ராமகிருஷ்ணன், இந்த தமிழின உணர்வாளர், ஏன் பேரை சொல்லுவாங்க நாங்கள் தமிழின உணர்வாளர்கள், இந்த திராவிட கட்சிகள், திராவிட இயக்கங்கள், அதோட தமிழ் தேசியம் என்று இப்பத்தான் வந்திருக்கு தமிழ்நாட்டுக்கு நாங்கள் அறியல.
ஓகே. ம். ம்.
அன்றைக்கு இந்த தமிழ் இன உணர்வாளர்கள் எல்லோரும் கரையோரத்தில் நின்று கொண்டு போய் எங்களை வந்து காப்பாத்தி எங்களோட போராளிகள் 6 மாதம் 1 வருஷம் என்று காயப்பட்டவர்கள் குடல் இழந்தவை எல்லாமே தமிழ்நாட்டை வச்சு பாதுகாத்து எங்களை வழி அனுப்பி விட்ட இந்த இயக்கங்கள்.
ம். ம்.
அதால எல்லா கட்சிகளுக்கும் அந்த பங்களிப்பு இருக்கு.
இல்ல, இப்போ அந்த காலகட்டங்கள்ல திமுக அரசு தான் ஆட்சி நடத்தி இருக்கு. அப்போ அந்த நேரத்துல அவங்க கிட்ட இருந்து எந்த விதமான நெருக்கடியும் உங்களுக்கு கொடுக்கப்படல, அப்படிதானே சொல்ல வர்றீங்க?
இல்ல, அதாவது வந்து வெளியால வந்து மத்திய அரசோட செயல்பாடுகள் திமுக இருந்தது. ஆனால் இப்ப திமுக நெச்சிருந்தால் எங்கட கடலோரங்கள்ல வச்சு அந்த நேரங்களில் எங்களை கைது செய்திருக்கலாம்.
ம். ம்.
ஒரு கடல் ஓரங்கள்ல வரைக்கும் பெரும் கண்காணிப்புகள் இருந்தது.
ஓகே, ஓகே.
இருந்தாலும் எங்கட படகுகள் வரைக்கும் அந்த பகுதிகளுக்குள்ள வந்து போலீசாரை வந்து அங்கே போக வேண்டாம் என்று அரசு மறுத்திருந்தது.
ம். ம்.
அது உள்ளால வந்து அந்த கட்டளைகள் இருந்தும், ஏன் பாம்பன் பாலத்துல கூட எங்கட போராளிகளை ஏற்றி கொண்டு வரைக்கும் போலீஸ் மறிச்சிருக்குது.
ஓகே, ஓகே. ம்.
இதெல்லாம் சொல்லக்கூடாத சரியே இல்லை.
ம்.
அந்த நேரம் விடுதலை புலிகள் சல்யூட் அடிச்சு போட்டு போன்னு சொன்ன காவல்துறை அதிகாரிகளும் தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள்.
ம்.
ஏன்னா அவர்கள் எல்லோரும் விரும்பியது எங்கட ஈழத்தமிழர்கள் விடுதலை அடைய வேண்டும்.
ம்.
அந்த விடுதலைக்கு வந்து தங்களால முடிந்த அளவு தாங்கள் ஏதோ ஒரு பங்களிப்பு செய்யணும்.
ம். ம்.
காவல்துறை அதிகாரிகள் கூடி உண்மையில இருந்தவை.
ம்.
இதுதான் உண்மையான விடயம். அப்ப கூட வந்து தமிழ்நாடு அரசு கண்டுகொள்ளாமல் எங்களுக்கு சகல கதவையும் திறந்து விட்டது.
ம். ஓகே. இப்ப என்னன்னா, இப்ப நீங்க சொல்றது வழியில அடிப்படையில புரிஞ்சுக்க முடியுது. என்னன்னா, திமுக போன்ற திராவிட கட்சிகளும் திராவிட இயக்கங்களும் தான் இந்த போராட்டத்தை வந்து பாதுகாப்பா நடத்துறதுக்கு ஒரு காரணமா இருந்தாங்கன்னு சொல்ல வரீங்களா?
நிச்சயமா எல்லா இயக்கங்களும், திராவிட இயக்கங்கள் அனைவரும் வந்து எங்களுக்கு உறுதுணையாக இருந்தவை.
ம்.
இன்றைக்கும் வந்து இந்த திராவிட சேர்ந்த இயக்கங்கள் எல்லாரும் வந்து இன்றைக்கு இன்று வரையும் எங்களுக்காண்டி தமிழ்நாட்டுல குரல் கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
ம். ம்.
சீமானும் கொடுத்து கொண்டிருக்கிறார்.
ம்.
நான் இல்லைன்னு சொல்லல, சீமானும் குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார்.
ம்.
ஆனால் இந்த பெரியார், திராவிடம், திருடர்கள் என்று சொல்றது எங்களை அடையாளப்படுத்தி எங்களை மையப்படுத்தி அங்க பேச வேண்டாம் கோரிக்கையை தான் நாங்கள் நாம் தமிழர் கட்சியில வைக்கக்கூடியது. எங்களுக்கு அந்த உடன்பாடு கிடையாது. பெரியாரை நாங்கள் எதிர்க்க இல்லை, திராவிடத்தை நாங்கள் எதிர்க்க இல்லை.
ஓகே. ம்.
எங்களை பொறுத்தளவில் எங்களோட விடுதலைக்கு ஒட்டுமொத்த இந்தியா சகல மாநிலமும் சகல மக்களும் எங்களுக்கு ஆதரவாக நின்று எங்களோட தமிழீழத்தை பெற்று தரக்கு நீங்க நிக்கணும் என்ற கோரிக்கையை தான் நாங்கள் தம்பி இந்த இடத்துல கேட்டு நிற்கிறோம்.
ம். ம். ஓகே. இப்போ என்னன்னா, அவர் தொடர்ந்து பெரியாரை குறித்து பேசிட்டு வராரு.
தற்பொழுது எடுக்க வேண்டிய இந்த சூழல் ஏன் வந்ததுன்னு நான் கேட்கிறேன். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 7-8 வருஷமாகவே அவர் பெரியாரை தொடர்ந்து எதிர்த்து வராரு. அதுவும் குறிப்பா பாத்தீங்கன்னா திராவிட இயக்கங்களை கோவை ராமகிருஷ்ணனாக இருக்கட்டும் அல்லது கொளத்தூர் மணியாக இருக்கட்டும், நீங்க சொல்ற வைகோ அவர்களாகட்டும், அவர்களெல்லாம் வந்து ஒருமையில பேசுற ஒரு துணியை வந்து திரு சீமான் அவர்கள் கடைபிடித்திருந்தார். அப்பொழுதெல்லாம் பேசாத நீங்க இப்ப பேச வேண்டிய காரணம் எங்க இருந்து வந்தது?
இல்ல, நீங்கள் கேட்டது நல்ல கேள்வி. வந்து அன்றைக்கு வந்து தனித்தனி மனிதர்களை தான் இப்ப வைக்கோன்னு வைக்கோன்னு குளத்தூர் மணின்னு பேசிக் கொண்டு வந்தது.
ம்.
இன்றைக்குத்தான் வந்து நாங்கள் பார்த்த காணொலியில வந்து 2000 திரும்ப முதலில் சொல்லியிருந்தேன், 2008ஆம் ஆண்டு பிறகு இந்த தலைவன் சொன்ன பிறகுதான், என் தலைவனை சந்திச்ச பிறகுதான் தமிழ் என்றால் என்ன, தமிழ் தேசியம் என்றால் என்ன, இந்த திராவிட கூட்டங்களோட நானும் நின்ற நான் இந்த திராவிட திருடர்களை பற்றி தெரிய வருதுன்றேக்குள்ள இந்த பார்வை எப்படி போகுதுன்றா தம்பி, நாங்கள் இதை சிந்திக்க வேண்டிய விஷயம் என்னென்றால், இன்றைக்கு தமிழ்நாடு ஒட்டு மொத்தமாக எங்கட தமிழீழத்தின் ஒரு ஆணி வேராக இன்று வரை நிற்குது.
ம். ம்.
அது கைவிட பொருள் சீமான் இல்ல, எத்தனை ஆயிரம் சீமான்கள் வந்து சொன்னாலும் இந்த திராவிட இயக்கங்கள் எங்கட விடுதலை போராட்டத்தை விட்டு வெளியில போக மாட்டேதான். ஆனால் ஒரு பார்வை பார்க்க நாங்கள் பேசாம இருந்தமே என்றால் உண்மையில வந்து எங்கட அந்த விடுதலை ஆதரவுன்றது ஒட்டுமொத்தமா சகல மாநிலத்திலேயும் இல்லாம போய் தனியா தமிழ் தேசியத்தோட நின்று கொள்ளும்.
ம். ஓகே, ஓகே.
அது எங்கட விடுதலை போராட்டத்துக்கு ஒரு அழிவை கொண்டு வரும்ன்றதுதான் எங்கட பார்வை.
ம்.
அதுதான் நாங்கள் இந்த குரல் பதிவை செய்த நாங்கள்.
இப்போ சமீபத்துல அவர் பேசின பெரியார் பேச்சாக இருக்கட்டும், அதை தொடர்ந்து இன்னைக்கு வந்து இயக்குனர் ராஜ்குமார் என்றவர் என்ன பண்றாருன்னா, பிரபாகரனோட எடுத்த புகைப்படம் என்பது பொய்யானது, இவர் அவரை சந்திக்கவே இல்லை அப்படின்னு சொல்றாரு. இந்த செய்தியை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, உண்மையில இந்த படம் வந்து 2009க்கு பின்னர் தான் நாங்கள் இந்த படத்தை பார்த்திருந்த நாங்கள். உண்மையில வந்து இப்ப தமிழ்நாட்டுல என்ன நடந்தது, ஏன்னா 2008ல நான் இங்க பிரான்ஸ்ல இருந்தேன்.
ம், ம்.
நான். எனக்கு அவர் படம் எடுத்தாரோ இல்லையோன்னு தெரியாது.
ம்.
ஆனால் உண்மையில வந்து இதுக்குரிய பதில் சொல்ல வேண்டிய ஆள்னா உங்கள்ட்ட ஆள் இருக்கிறார்.
ம், ம்.
ஏனென்றால் சீமான் அவர்களை அறிமுகப்படுத்தி விட்டது விடுதலை சிறுத்தைகள் கட்சியில இருக்கிற வன்னியரசு அவர்கள் தான்.
ம். ம்.
அப்ப வன்னியரசு அவர்கள் தான் இப்படி ஒரு இயக்குனர் இருக்கிறார். இயக்கம் வந்து விடுதலை புலிகள் வந்து எங்கட விடுதலை இயக்கம் வந்து அங்கே ஒரு எங்கட வரலாற்றை பதிவு செய்கிற ஒரு இயக்குனர் ஒன்று தேவை என்று கேட்டார்.
ம்.
அப்ப வன்னியரசு வந்து இவரை அடையாளம் காட்ட, அதுக்கப்புறம் அங்கே இருந்து அவை தொடர்பெடுத்து எங்கட திரு மதிப்புக்குரிய குளத்தூர் மணி அண்ணிட்ட கேட்கணும்.
ம். ம்.
இப்ப குளத்தூர் மணி என்ன சொல்றார், இல்ல நல்ல பையன், எங்கட திராவிட மேடைகள் எல்லாம் அவர் தான் முக்கியமான பேச்சாளர், நீங்கள் அவரை கூப்பிடுங்க என்று சொல்லி அதுக்கு பிறகு மணியண்ணே ஒப்புதல் இல்லாமல் அந்த மண்ணுக்கு யாரும் எங்கட தமிழத்துக்கு காலடி வைக்கல.
ம்.
அந்த நேரத்துல நான் சொல்ற காலப்பகுதி இருக்குதானே. அப்ப வந்து மணியண்ணையை கேட்காம எதையும் செய்ய மாட்டேன். ஏன்னா மணியண்ணை தான் ஒரு விடுதலை போராட்டத்தின் ஆணி வேராக இருந்து சகலதை செய்து கொண்டிருந்தார்.
ம். ம். ம்.
இப்ப மணியண்ணை ஓமன்னு சொல்லி முடியும் அவர் அங்க போறார்.
ஓகே.
அதுக்கு பிறகு வந்து எங்களை பொறுத்தளவுல நாங்க தமிழர்கள், நீங்களும் தமிழர்கள், ஒட்டுமொத்தமான தமிழர்கள் நாங்கள் வந்தவர்களை வரவேற்கிறவர்கள் நாங்கள்.
ம். ஓ. ம்.
யார் வந்தாலும் அது மொழி எதுவும் பார்க்க மாட்டோம், எல்லோரையும் நாங்கள் வரவேற்போம்.
ம்.
ஏன் எங்களுக்கு ஆதரவாக சிங்களவர் கூட இருந்தவர்கள், எங்கட சிங்கள தொலைக்காட்சியில வேலை செய்தவர்கள் சிங்கள மக்கள், அவர்களை நாங்கள் மதிச்ச நாங்கள் சிங்களவர்கள் தமிழர்கள் என்று நாங்கள் பார்க்கிறோம்.
ம். ம்.
நாங்கள் பார்க்கிற எங்கட மண்ணை நாங்கள் ஆளுவோம். அந்த அடிப்படையில நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம்.
ஓ.
நாங்கள் வந்து இப்ப இது உண்மையான படமோ பொய் படமோன்னு எங்களுக்கு தெரியாது. ஆனால் சீமான் அவர்கள் மண்ணுல வந்தது உண்மை, அங்க நின்றது உண்மை.
ம்.
இந்த படத்தை பற்றி எனக்கு தெரியாது, ஆய்வாளர்கள்லாம் சொல்லுவேன், செய்தவரே சொல்லிக்க நாங்கள் ஏற்றுக்கொள்ளலாம்.
ம்.
நாங்களாம் அண்ணன் செய்து கொடுத்தோம்னு சொல்றாரு, அதை மறுக்க வேண்டிய சீமான் தானே, நாங்கள் இல்லை தானே.
ம். ம். ஓகே. இப்போ சீமானுடைய இந்த செயல்பாடு எந்த அளவுக்கு விடுதலை புலிகளினுடைய அடுத்த கட்ட நகர்வுகளுக்கு முட்டுக்கட்டையா இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல உண்மையில தம்பி வந்து விடுதலை புலிகள் என்பது வந்து இன்றைக்கு அது அழிக்கப்பட்டுட்டு, இன்றைக்கு நாங்கள் வந்து அந்த தேசிய தலைவருடைய கொள்கையை கொண்டு நாங்கள் பயணிச்சு கொண்டிருக்கேக்குள்ள இன்றைக்கு தமிழின உணர்வாளர்கள் அங்க இவ்வளத்தை செய்தவைய வந்து சீமான் அவர்கள் குத்தி கொண்டிருக்கேக்குள்ள அவர்கள் இந்த விடுதலை தளத்திலிருந்து பின்வாங்கி கொண்டுதான் போயின.
ம்.
அதால வந்து எங்களை பின்னடைவு இருக்கு, எங்களை பின்னடைவு இருக்குது.
ஓ! ஓ!
இன்றைக்கு சுவீரவாண்டியன் ஐயாவையோ ஒழுத்து மணியோ ஏனைய ஆக்களை நாங்கள் தொடர்பு கொண்டேக்க அவர் வந்து சீமான் இப்படி சொல்றாரு, என்ன செய்யற கைவிரிக்கு எங்களுக்கு பின்னடைவு இருக்கு.
ம். ம். ம்.
நாங்கள் சீமான் என்று சொல்லக்கூடிய கருத்துண்டோ, உங்களோட கட்சி சார்ந்து தமிழ்நாட்டு கொள்கை சார்ந்து நீங்க பேசும், நாங்கள் அதுக்குள்ள வர மாட்டோம்.
ம். ம்.
அதே மாதிரி திராவிட கட்சிகளும் சீமான் சார்ந்து பேசுவோம், நாங்கள் அதுக்கு வர மாட்டோம். எங்களோட தலைவரையும் எங்களோட விடுதலை இயக்கத்தையும் ஈழத்தமிழ் மக்களையும் பாவிச்சு அங்க யாரும் எதுக்கும் பேச வேண்டாம்னு தான் சொல்றோம்.
ம். ம்.
ஆனால் உங்க எல்லோருட்டையும் நாங்கள் எங்களோட தமிழீழம் கிடைக்கும் வரையும் உங்களோட கதவு திறந்திருக்கணும், நாங்கள் உங்கள்ட்ட வருவோம், எங்களோட விடுதலை பெற்று தரதுக்கு நீங்கள் ஆணி வேராக இருக்க வேண்டும்.
ஓகே. ம். இப்போ பிரபாகரனை சந்தித்த பிறகுதான் எனக்கு திராவிடம், இந்த திருட்டு திராவிடம் அப்படின்ற விஷயங்களுக்கே தெரிய வருது அப்படின்னு அவர் பேசுறாரு அப்படின்னா, பிரபாகரன் அவர்கள் என்ன நிலைப்பாடுல இருந்தாரு இந்த திராவிடம் குறித்தான சிந்தனையில?
நல்ல கேள்வி ஒன்று கேட்டீங்க, நான் மறந்தவன் கேள்விக்கு ஞாபகம் பெறுது. எங்களோட மூத்த போராளிகள் எல்லோரும் வந்து பெரும்பாலும் வந்து தந்தை பெரியாருடைய கொள்கையில இருந்தவன். நான் கூட இங்க பாத்தீங்கன்னா நூல் கட்டி இருக்கிறேன். நான் எந்த மதத்துக்கும் இடையூறு கிடையாது. ஆனா அங்க நூல் கட்டாயனம் திருநூறு பூச மாட்டேன் வந்து தந்தை பெரியாருடைய கொள்கையில நிறைய போராளிகள் இருந்தவன். ஆனா அவையர் புற திருமணம் கட்டின அப்புறம் குழந்தைகள் கிடைச்ச அப்புறம் மனைவி பிள்ளைகள் கோயிலுக்கு போறோம்னா கொண்டு இறக்கி விடுவோம். அது சேர்ச்சாக இருந்தாலும் சரி, சைவ கோயிலாக இருந்தாலும் கொண்டு இறக்கி விடுவோம்.
ம். ம்.
இந்த தந்தை பெரியார் கொள்கை வந்து எங்கட மண்ணில வந்து பெரும் போராளிகள் மக்கள் கூட இருந்தவை. ஏன் எனக்கு அந்த 75 80கள்ல கூட வந்து பாத்தீங்களாக இருந்தால் எங்கட ஊர் வந்து முல்லைத்தீவு மாவட்டத்துல வன்னி பிராந்திய முல்லைத்தீவு மாவட்டத்துல முள்ளியவளை என்ற ஒரு ஊர்ல நான் பிறந்த நான்.
ம். ம்.
எங்கட வீடு வழியே நீங்க பாத்தீங்களே என்றால் எங்கட வீட்டுல கொழி இருக்கிற படங்கள் வந்து நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ், தந்தை பெரியார், அண்ணா, எம்ஜிஆர் இவே இந்த படங்கள்லாம் எங்கள்கிட்ட அங்க கொழுவி இருக்கு.
ம்.
ஏன்னா இந்த அண்ணாண்ட படம் அங்க இருக்குது, பெரியார்ட்ட படம் இருக்குது, அதே மாதிரி எம்ஜிஆர்ட்ட படம் இருக்குது, அப்புறம் இந்திரா காந்தி அம்மையார் செத்து முடிய இந்திரா காந்தி அம்மையார்ட்ட படம் இருக்குது. இப்படியான எல்லோருடைய படமும் எங்கட மண்ணில இருந்தது. நாங்கள் திராவிடம் அது இதட்டு பார்க்கல, கொள்கையை மட்டும் பார்த்தாங்க. இவர்கள் மக்களுக்கு செய்தார்கள், அவர்களை தமிழ்நாட்டு மக்கள் வணங்குகிறார்கள், நாங்களும் வணங்குகின்றோம்.
பாத்து.
நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் தான் எங்கட குறியீடு. எங்கட விடுதலை இயக்கத்துல வந்து நெல்சன் மண்டேலா, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் இந்த ஈழ தங்கட உரிமைக்காக போராடிய பிடல் காஸ்ட்ரோ போன்றவை எல்லாரையும் வந்து எங்கட விடுதலை இயக்கம் ஆதரிச்சது.
ம். ம். ம்.
ஏன் நாங்கள் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் தான் தலைவர் கூட பார்த்து வளர்ந்தவர்.
ம்.
அவர் வேற மாநிலக்காரர், நாங்கள் அவரை பிரிச்சு வைக்கல தானே, வேற மொழிக்காரன் தான், மராட்டியாக்கும் அவர்.
ம். ம். அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க வந்து பகுத்தறிவாளியா இருந்தீங்கன்னு சொல்றீங்க. ஆனா அவரு இங்க மேடையில நிறைய இடத்துல பேசும்போது என்ன சொல்றாருன்னா, நான் அங்க ஈழத்துல போகும்பொழுது அங்க வந்து கழுத்துல வந்து குப்பியை வச்சிருப்பாங்க, ஆனா அதே நேரத்துல கையில கயிறு கட்டியிருந்தாங்க. அதை நான் கேள்வி கேட்கும் போது அதன் பிறகு அந்த கயிறை கட் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி பகுத்தறிவை இவரு தான் புகுத்தின மாதிரி பேசுறாரு. அதெல்லாம் நம்ம எப்படி பார்க்கணும்?
இல்ல, அது வந்து இப்ப இவர் போன காலம் தம்பி 2008 பிப்ரவரி அவருடைய வாயாலே சொல்றார். அந்த நேரம் கடுமையான சண்டை நடந்து கொண்டிருக்கு. அந்த நேரங்கள்ல வந்து எங்கட போராளிகள் வந்து எல்லாரும் களமுனையில நின்றவர்.
ம்.
அப்ப வந்து இவர் சொல்ற கருத்து வந்து அப்படி என்றால் தவறான கருத்து.
ம்.
அப்படி இல்லை. எங்கட ஆட்கள் எல்லாரும் வந்து தமிழ்நாட்டுல கூடுதலாக இருந்து வேலை செய்தவர்.
ம்.
அவை எல்லாரும் இந்த பெரியாற்ற கொள்கையை போற்றி கொண்டிருந்த ஆட்கள். அதுக்கு அங்க தடை இல்லை. அதை வந்து தலைவர் புள்ளியன்னு சொல்லல, சரியன்னு சொல்லல.
ம்.
இதை நீங்க பாக்க
ம்.
1989ஆம் ஆண்டு வைகோமால சமயம் வார வந்து முதல் முதல் எங்கட காட்டுக்குள்ள வந்து கனகாலம் தலைவரோட இருந்து உரையாடி எங்கட பயிற்சி முகாம்ல எல்லாம் ஒரு பேச்சாளராக பேசின வரலாறு எல்லாம் வந்து இவருக்கு எங்கட வைகோ அன்னைக்கு இருக்குது.
ம். ஓகே. ஓ.
அதே மாதிரி 89ஆம் ஆண்டு முதலாவது மாவீரர் நாள் அறிவிக்கைக்குள்ள அண்ணன் வந்து கூப்பிட விரும்பினா குளத்தூர் மணி அண்ணன்.
ம். ம்.
அப்ப அவரை வர சொல்லி அவர் வாரார். சரியான கடல் அடி சீற்றத்துல அவர் வந்து திரும்பி போறார். அந்த மாவீரர் நாளுக்கு அவர் நிக்கலையே அங்க. அதுக்கு பிறகு அண்ணன் நான் அந்த மணலாத்து புனிதபூமி காட்டை விட்டு வெளியிற போறதுக்கு முதல்ல நான் இவர்களை கூப்பிடணும் என்று குளத்தூர் மணி அண்ணன், கோவை ராமகிருஷ்ணன், நெடுமாற ஐயா போன்றவையெல்லாம் கூப்பிட்டு அந்த காட்டுக்கு இருந்து சந்திச்சவர். அதுக்குரிய நிழல் படங்கள் வந்து இந்த இணையதளங்கள்ல இருக்கு, நீங்க பார்த்திருப்பீங்க. அப்ப கூட வந்து நாங்கள் வந்து திராவிடம் தமிழ் தேசியம் என்று பார்க்கல, ஒட்டுமொத்தமாக தமிழின உணர்வாளர்கள் இவர்கள் எங்கட மண்ணுக்காக வேலை செய்வார்கள் என்றதான் நம்பி பார்த்தது. சீமான் அப்படி ஒரு முடிவெடுத்தா அது தவறு.
ம்.
சீமானோ சீமாண்ட கட்சி சார்ந்தவர்களுக்கும் தயவு செய்து நீங்களும் எங்களுக்காக குரல் கொடுக்க வேண்டும், போராட வேண்டும்.
ம்.
இந்த விடயத்துல பெரியார் விடயம் திராவிட விஷயம் என்றதுல எங்களோட தமிழீழ விடுதலை போராட்டத்தை பயன்படுத்த வேண்டாம் என்றதை நான் உறுதிமொழியாக நான் உங்களுக்கு சொல்றேன்.
ம்.
மிகவும் ஒரு அன்போட உங்கள்ட்ட கேட்கிறோம், அதை நீங்க பாவிக்க வேண்டாம்ன்றது. எங்கட விடுதலை போராட்டம் வந்து முற்றுப்படவில்லை.
ம்.
இன்று வரையும் இனவாத அரசாங்கம் அங்க வந்திருக்குது, காணிகள் ஆக்கிரமிப்புல இருக்கு.
ம்.
எங்கட சரணடைந்த எந்த போராளிகளையும் விடுதலை செய்யல. இன்று வரையும் நில ஆக்கிரமிப்பு, அதாவது எங்கட மத வழிபாட்டு தலங்கள், புத்த விகாரைகளை கட்டுறதுமாக வந்து சிங்கள தேசம் எங்கட தமிழ் இனத்தை அழிக்கிறது தான் வேறு ஒன்று இருக்கு. இந்த இடத்துல தமிழ்நாடு உறவுகள், இந்தியா மக்கள் அனைவர்கிட்டையும் கேட்டுக்கொள்றது, எங்கட தமிழீழம் கிடைக்கும் வரையும், எங்கட தமிழீழ அரசு, எங்கட தமிழீழ மண்ணில தேசிய கொடி, தமிழீழம் தேசிய கொடி பறக்கும் வரை உங்களுடைய ஆதரவை நாடி நாங்கள் உங்கள்ட்ட நிற்கின்றோம். தயவு செய்து திமுக அரசு இதை விளங்கி கொண்டு இந்த இனப்படுகொலை தீர்மானம், தமிழீழத்துக்கான பொது வாக்கெடுப்பு, தமிழீழம் தான் தமிழருக்கு தீர்வுன்றதையும் திராவிட இன்றைக்கு இருக்க திமுக அரசு அதை கொண்டு வருவோம் என்றதை அவளோட பார்த்து கொண்டிருந்து இந்த சந்தர்ப்பத்தை அந்த தொலைக்காட்சி நேயர்கள் உங்களுக்கு நான் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்து விடைபெறுகின்றேன். தமிழர் தாகம், தமிழீழ தாயகம்.
ரொம்ப ரொம்ப நன்றி தோழர். மிக தெளிவான பார்வை. சீமான் அவர்கள் ஈழத்துல வந்து சந்தித்த பிறகுதான் இந்த மாதிரியான திராவிடம் குறித்தான பார்வை எனக்கு மாறிச்சு அப்படின்னு பேசுறத, ஒரு ஈழ விடுதலை போராளியாக இது எந்த அளவுக்கு தவறானது, நாங்க எப்படி இருந்தோம், பெரியார் மீது எவ்வளவு பற்றோடு இருந்தோம், திராவிட இயக்கங்களோடு எவ்வளவு நெருக்கமாக இருந்தோம் அப்படின்ட்டு மிக ஆழமான கருத்துக்களை பதிவு செய்தீங்க. உங்க நேரத்துக்கும் உங்க கருத்துக்கும் மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.